இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். மாண்புமிகு இடைக்காடர் சித்தர் அருளிய சரவணபவ தீப வழிபாடு பத்தி நாம இப்போ சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். இது சித்தனருள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து வருதுங்க. மிகுந்த மரியாதைக்குரிய மாபெரும் ஞானியான இடைக்காடர் சித்தர் நமக்கு அருளின ஒரு விஷயம் இது. நம்ம புண்ணியத்தை பெருக்கி நல்லா வாழ்றதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த, அதே சமயம் ரொம்ப எளிமையான ஆறு தீப வழிபாடு முறை. முதலாவதா இதோட நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சும்மா சொல்லக்கூடாது, அபாரம். இந்த வழிபாட்டை செஞ்சா உங்க புண்ணியம் பல மடங்கு பெருகுன்னு சொல்றாங்க. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் தேவைகள் பூர்த்தியாகிறதுக்கும் இது பெரிய உதவியா இருக்கும். கிரகதோஷங்கள் எல்லாம் நீங்கிடும். நம்மள நாமளே மேம்படுத்திக்க இது ஒரு நுட்பமான தாந்திரிக வழியா. அதனால உடனே இதை செய்ய ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவதா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். உங்க பூஜை அறையில நவதானிய பொடி, அதாவது ஒன்பது தானியங்களோட பொடியால முருகப்பெருமானுக்கு உரிய அந்த ஆறு முனை நட்சத்திரம் சரவணபவ நட்சத்திரத்தை வரைஞ்சுக்கணும். அந்த ஆறு முனைகள்லையும் ச ர வ ந ப வ அப்படிங்கிற மந்திர ஒலிகளுக்கு தகுந்த மாதிரி அரச இலை மேல ஆறு அகல் விளக்கு ஏத்தணும். தினமும் முருகனை மனசு உருகி வேண்டிக்கோங்க. பயன்படுத்தின அந்த நவதானிய பொடிய தினமும் எறும்பு, பறவை மாதிரி ஜீவராசிகளுக்கு கொடுங்க. இது கருணையையும் புண்ணியத்தையும் சேர்க்கும். ஒன்பது நாள் தொடர்ந்து செஞ்ச பிறகு மீதி இருக்கிற பொடிய ஒரு இலையில வச்சு ஒரு தீபம் ஏத்தி, இறைவா எல்லாம் நீயே, என் கர்மங்களை ஏத்துக்கோன்னு சொல்லி ஆத்துல இல்ல நீர்நிலையில விட்டுடுங்க. முடிஞ்சா வீட்ல எப்பவும் ஒரு தீபம் எரியறது இன்னும் ரொம்ப உத்தமம். கடைசியா, ஆனா ரொம்ப முக்கியமா, மத்தவங்களுக்கு உதவுறது. இந்த வழிபாட்டோட முக்கியத்துவத்தையும் முறையையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்படி செஞ்சா சொல்றவங்களுக்கும் சரி, செய்யறவங்களுக்கும் சரி, புண்ணியம் கூடிக்கிட்டே இருக்குமா. இந்த கலியுலத்துல, அதாவது இப்போ இருக்கிற சவாலான காலத்துல, இது ஒரு சிறந்த பாதுகாப்பு முறை. ஒரு சிலருக்கு சொல்றதை விட எல்லாருக்கும் சொல்றது அதிக நன்மையை தரும். அதனால மாண்புமிகு இடைக்காடர் சித்தர் அருளிய இந்த சரவணபவ தீப வழிபாட்டை செஞ்சு உங்க புண்ணியத்தை பெருக்கி நல்ல வளமா வாழுங்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவ திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.